ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் நம் தமிழக முதல்வர் அவர்களின் ஆணைப்படியும் நாம் அனைவரும் சேர்ந்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டோம். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன், மண் மொழி மானம் காக்க தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதிமொழி ஏற்றுக்கொண்டோம். மற்றும் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள 1 கோடி மக்களும் சேர்ந்து இவ்வுறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து 20/9/2025 அன்று நமது செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் KS Mastan அவர்களின் தலைமையிலும் மற்றும் செஞ்சி டவுன் சேர்மன் அவர்களின் ஏற்பாட்டிலும் தமிழ்நாட்டை ஒருபோதும் தலைகுனிய விடமாட்டோம் என்று தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. இன்று மாலை திருவண்ணாமலை ரோட்டில் 4 மணி டு 6 மணி அளவில். ஸோ அனைத்து கழகத் தோழர்களும் தோழிகளும் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் நாம் அனைவரும் சேர்ந்து நம் ஒத்த குரலில் டெல்லிக்கு கேட்கும் வரை ஒலித்திடுவோம். அனைவரும் வாரீர். சிறப்புரை ஆற்ற வருகை தரும் சிவா ஜெயராஜ் அவர்கள், நமது கழக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் அவர்களின் சிறப்புரைக்கு மேலும் வலு சேர்த்திட அனைவரும் வாரீர் என வருக வருக என இருகரம் கூப்பி உங்களை வரவேற்கும் செஞ்சி நகர பொறியாளர் அணி அமைப்பாளர் ID Kannan.